Nala Damayanthi serial முடிய போறத பத்தியும் நடிகை பிரியங்கா நல்காரி ஏன் சீரியலை விட்டு விலகுனாங்க, அவங்களுக்கும் சீரியல்ல இப்ப முடிய போறதுக்கும் என்ன உண்மையான காரணம் அப்படின்றத பத்தி சில ரகசியமான விஷயங்களை இந்த சீரியலோட ஹீரோவான நடிகர் நந்தா அவர்கள் சொல்லியிருக்காரு. அதை பத்தி இந்த வீடியோல இப்ப நம்ம தெளிவா பார்த்துடலாம். ஜீ தமிழ் சேனல்ல கடந்த ஆறு மாசத்துக்கு முன்னாடி மிகப்பெரிய எதிர்பார்ப்போடு ஸ்டார்ட் ஆன சீரியல் தான் நள தமயந்தி. இந்த சீரியல் ஏழை பொண்ணுக்கும் பணக்கார பையனுக்கும் ஏற்படுற காதல் மட்டும் குடும்ப பின்னணி மையமா வச்சு சீரியல் எடுத்துட்டு வந்தாங்க. சீரியலும் ஓரளவுக்கு நல்லா தான் போயிட்டு இருந்துச்சு. ஆனா என்ன நடந்துச்சு தெரியல, திடீர்னு பிரியங்கா கேரக்டர் சீரியல்ல இறக்குற மாதிரி காட்டி அவங்க சீரியலை விட்டு விலகிட்டாங்கன்னு சொல்லியிருந்தாங்க. அடுத்து ஒரு சில நாள்ல யாருமே எதிர்பார்க்காத வகையில சீரியலும் முடிய போறதாவும் அதோட கிளைமாக்ஸ் எபிசோட் ஷூட்டிங்ஸ் எடுத்து முடிச்சிட்டாங்க. இது பல ரசிகர்களுக்கும் சீரியல்ல நடிக்கிற பிரபலங்களுக்குமே தாங்க முடியாத சோகத்தையும் அதிர்ச்சியும் தான் உருவாக்கியிருக்கு. மேலும் நல்லா போயிட்டு இருந்த சீரியலை விட்டு ஏன் நடிகை பிரியங்கா நல்காரி விலகுனாங்க, சீரியல் ஏன் ஏன் இப்போ முடிவுக்கு வரப்போகுது அப்படின்னு பல கேள்விகள் ரசிகர்கள் மத்தியில ஏற்பட்டிருக்கு. இந்த நிலையில இப்போ இந்த சீரியலோட ஹீரோவான நடிகர் நந்தா அவர்கள் நள தமயந்தி சீரியல் மிகப்பெரிய வெற்றி பெறும் என்ற எதிர்பார்ப்போடு தான் நான் இந்த சீரியல்ல ஹீரோவா நடிக்க ஸ்டார்ட் பண்ணேன். சீரியலும் ஆரம்பத்துல எதிர்பார்த்ததை விட நல்லா தான் போச்சு. ஆனா யாரு கண்ணு பட்டுச்சுன்னு தெரியல, சீரியல் உள்ளவங்களுக்கும் நடிகை பிரியங்கா நல்காரி அவங்களுக்கும் தொடர்ந்து சில மனக்கசப்பான விஷயங்கள் நடந்துட்டே வந்துச்சு. அப்புறம் போக போக சரியாகிரும்னு பார்த்தா அது இன்னும் அதிகமாகி இப்போ சீரியல் முடிய அளவுக்கு கொண்டு வந்து விட்டுருச்சு. என்னால யாரையும் தப்பு சொல்ல முடியல. அதே சமயம் இந்த சீரியலோட ஸ்டோரி இனிமேதான் சூப்பரா போகும். ஆனா அதுக்குள்ள இப்படி நடந்துருச்சு, ஏத்துக்கவே முடியல. இந்த சீரியலை நான் பெருசா நம்பி இருந்தேன், அது எல்லாமே இப்போ ஒண்ணும் இல்லாம போயிருச்சு அப்படின்னு ரொம்பவே உருக்கமா சொல்லி முடிச்சிருக்காரு. சோ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்க நடிகர் நந்தா சொல்லிருக்கிற இந்த விஷயத்தை பத்தியும் நள தமயந்தி சீரியலை எவ்வளவு மிஸ் பண்ண போறீங்க அப்படின்ற உங்களுடைய கருத்துக்களையும் கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல செய்திகளை தெரிஞ்சுக்க நம்ம Tamil live three sixty சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.